திருப்பாவை திருவம்பாவை ஆறாவது பாசுரங்கள். ஆண்டாளின் திருப்பாவை. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். புல் அப்படின்னா பறவைகள். பறவைகள் கூச்சலிட தொடங்கிவிட்டன. விடிய காலத்தில் பறவைகள் எல்லாம் கூச்சலிடும். அந்த மாதிரி பறவைகள் கூச்சலிட தொடங்கிவிட்டன. கருடனை வாகனமாக கொண்ட நம் பெருமானின் கோயிலில் சங்கு முழக்கம் கேட்கிறது. அந்த பெரும் சத்தம் கூடவா உனக்கு கேட்கவில்லை? அது மிகப்பெரிய பேர அரவமாக இருக்கிறதே, அது உனக்கு கேட்கவில்லையா? சீக்கிரம் எழுந்து வா பிள்ளாய், எழுந்திராய். அமுதூட்டுவது போல நஞ்சூட்டி கொல்ல வந்த பூதனை அழித்தவன் சக்கரம் போல வந்து கண்ணனின் உயிர் பறிக்க எண்ணிய சகடனை ஒழித்தவன். அப்படிப்பட்ட அந்த கண்ணபெருமான் பாற்கடலில் பாம்பு படுக்கையில் துயிலக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை மனதினால் சிந்தித்து தவம் செய்யக்கூடிய முனிவர்களும் யோகிகளும் கூட தவத்திலிருந்து எழுந்துவிட்டனர். இறைவனை அவர்கள் போற்றி அழைப்பது உன் காதுகளில் விழவில்லையா? ஹரிஹரி என்ற சப்தம் உன்னுடைய காதுகளில் விழவில்லையா? விரைந்து எழுந்து இவற்றை கேட்டு உள்ளம் குளிரலாம் வா என்று எழுப்புவது போல அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்து மணிவாசக பெருமானின் திருவம்பாவை. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ? வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்பார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய்த்திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோர் எம்பாவாய். மான் போன்றவளே, நேற்று நீ என்ன சொன்னாய்? நாளை வந்து உங்களையெல்லாம் எழுப்புவேன் என்று சொன்னாயே, அந்த பேச்செல்லாம் இப்போது எந்த திசையிலே போனது? இப்படி நீ சொன்னதை செய்யவில்லை என்றால் உனக்கு வெட்கம் வரவில்லையா? இன்னும் நீ விடியவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா என்ன? தேவர்கள் மட்டுமல்ல, உலகத்திலே வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாத அந்த சிவபெருமானை பாடி வந்த எங்களுடைய குரலுக்கும் நீ வாய் திறக்காமல் படுத்திருக்கிறாயே. இப்படி சிவபெருமானின் புகழை கேட்டும் இந்த பக்தியில் உருகாமல் இருக்க உன்னால் மட்டும்தான் முடியும். எங்களுக்கும் இந்த உலகில் உள்ளோருக்குமாக நீயும் வந்து நம் இறைவனை பாடுவாயாக என்று மணிவாசக பெருமான் எழுப்புவது போல திருவெம்பாவை பாடல் அமைந்திருக்கிறது. வணக்கம், வாழ்த்துகள்.